இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் ரஷ்யா போருக்கு முடிவு கட்ட ரஷ்யாவிடம் சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் கோரிக்கை. மெலிங்கர் ஸ்ட்ராஸில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் முக்கிய சாட்சிகளை தேடும் காவல்துறை. சுவிட்சர்லாந்து தேவாலயத்தில் ஏ ஐ ரூபத்தில் பாவமன்னிப்பு வழங்கும் இயேசு கிறிஸ்து. ஆன்மீக ஆலோசனையில் புதிய பரிமாணம். சூரிச்சில் போலீசாரின் துப்பறியும் நடவடிக்கையின் போது போதைப்பொருள் விற்பனை செய்ததாக சந்தேகிக்கப்படும் இருவர் கைது. அட்டைப்பெட்டிகளை தவறான முறையில் அகற்றிய பெண் மறுசுழற்சி தவறுக்கு மோசமான அபராதம். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
அணு ஆயுதப் போர் வெடிக்கும் அபாயமும் மூன்றாம் உலகப் போர் நிகழும் அபாயமும் நிலவி வரும் நிலையில் உலக நாடுகள் பல உக்ரைன் ரஷ்ய போர் குறித்து கவலை தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் மீதான போரை ரஷ்யா முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் ஒப்பந்தத்தை மீறி துவக்கப்பட்ட ரஷ்ய உக்ரைன் போர் துவங்கி ஆயிரம் நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் ஆயுதங்கள் அமைதியாக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ள சுவிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சரான இக்னாசியோ காசிஸ், மாஸ்கோ உக்ரைனுக்கு எதிரான தனது போரை முடித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது என்று கூறியுள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரால் அணு ஆயுத அச்சுறுத்தல் உருவாகியுள்ளது மட்டுமல்லாமல் உலக அளவில் உணவு மற்றும் ஆற்றல் பாதுகாப்புக்கும் ஆபத்து உருவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார் அவர். குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் உக்ரைனுடைய ஆற்றல் உள்கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி வருவது குறித்து கவலை தெரிவித்த இக்னாசியோ காசிஸ், அதனால் பொதுமக்கள் குளிரால் அவதியுறும் பெரும் ஆபத்து ஏற்படுவது குறித்தும் கவலை தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைனுக்கு எதிராக வடகொரிய வீரர்கள் களமிறங்கியுள்ளதால் போர் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது குறித்து விமர்சித்த இக்னாசியோ காசிஸ், உக்ரைனுடைய இறையாண்மைக்கும் பிராந்திய ஒருமைப்பாட்டுக்கும் மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
செப்டம்பர் ஏழாம் தேதி மெலிங்கர்ஸ்ட்ராஸில் நடந்த வாக்குவாதம் துப்பாக்கிச் சூட்டிற்கு மாறியது. இதில் முப்பத்து நான்கு வயதான சுவிஸ் நபர் காயமடைந்தார். அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்போது ஆபத்திலிருந்து மீண்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு தொடர்புடைய சந்தேக நபராக முப்பத்து மூன்று வயதான மற்றொரு சுவிஸ் கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது காவலில் உள்ளார். விசாரணையின் போது சம்பவத்தை நேரில் காட்சியாக பார்த்திருக்க வாய்ப்புள்ள இருவர் தொடர்பான தகவல்கள் தெரியவந்துள்ளன. இதில் ஒருவர் ஒரு சில்வர் நிற ஸ்டேஷன் வேகனில் இருந்துள்ளார். மேலும் இன்னொருவர் கருப்பு நிற காரில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த கார்களில் இருந்தவர்கள் சம்பவத்தின் நேரடி சாட்சிகளாக இருக்கலாம். வீடியோ ஆதாரங்களின்படி இந்த இரண்டு வாகனங்களும் டாட்வில் நோக்கி சென்றுள்ளன. தற்போது இவர்கள் பற்றி போலீசார் தகவல் சேகரித்து வருகின்றனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டின் பின்னணி மற்றும் தகவல்களுக்காக சாட்சிகள் காவல்துறையுடன் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். லுசேர்னில் அமைந்துள்ள செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் டீஸ் இன் மாசினா எனும் கலைத்திட்டத்தின் கீழ் இத்தாலிய கலைஞர்களும் கணினி விஞ்ஞானிகளும் இணைந்து உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவால், அதாவது ஏ ஐ மூலம் இயங்கும் இயேசு ஹோலோகிராம் உருவாக்கப்பட்டு மக்கள் கேள்விகளுக்கு பதிலளித்து பாவ மன்னிப்பு வழங்குகிறது. மக்கள் தனித்த அறையில் இயேசுவின் ஹோலோகிராம் வடிவத்தை சந்தித்து தங்கள் கேள்விகளை கேட்கின்றனர். ஏ ஐ அவர்களின் கேள்விகளை ஆராய்ந்து திருச்சபையின் வழிகாட்டுதல்களுக்கும் வேதத்தின் கருத்துக்களுக்கும் ஏற்ப பதிலளிக்கிறது. இத்துடன் நூறு மொழிகளில் பேசும் திறனையும் இந்த ஏ ஐ கொண்டுள்ளது. இந்த அனுபவம் பங்கேற்றவர்களில் சிலர் இதை ஆன்மீகத்தன்மையுடையதாக கண்டுள்ளனர். எளிதான முறையில் ஆழமான ஆலோசனை கிடைத்தது என ஒருவர் தெரிவித்தார். அதே சமயம் சிலர் இதை பொதுவான ஆலோசனையாக விமர்சித்துள்ளனர். இந்த முயற்சியின் நோக்கம் ஏ ஐ மற்றும் மதத்தின் இடையிலான தொடர்புகளை ஆராய்வதாகும். ஆனால் மனித குருக்களின் உணர்வு மற்றும் ஆன்மீக ஆலோசனையின் முக்கியத்துவம் மாற்றப்படக்கூடாதென ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் இந்த டியூஸ் இன் மாக்கினா திட்டம் நவம்பர் இறுதி வரை பொதுமக்களுக்காக பயன்பாட்டில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிச்சில் கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக சந்தேகிக்கப்படும் இரு இத்தாலியர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ஹோல்ஸ்ட்ராஸ் பகுதியில் துப்பறியும் நடவடிக்கையின் போது முப்பத்து நான்கு மற்றும் முப்பத்து ஐந்து வயதுடைய இந்த ஆண்களை போலீசார் வழிமறித்தனர். அவர்களிடம் இருந்து ஐநூறு கிராம் கொக்கைன் கைப்பற்றப்பட்டது. இதையடுத்து போலீசார் சூரிச்சில் உள்ள அவர்களின் இரண்டு வீடுகளை சோதனையிட்டனர். இந்த சோதனையில் சுமார் ஏழு கிலோ கொக்கைன், ஒரு கிலோ எம் டி எம் ஏ, பிற மருந்துகள் மற்றும் பணம் கண்டுபிடிக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட இருவரும் மேலதிக விசாரணைக்காக சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
ஜூரா பிராந்தியத்தில் டெலிமாண்டைச் சேர்ந்த ஒரு பெண் தனது அட்டை பெட்டிகளை மறுசுழற்சி செய்ய முயற்சித்த போது எதிர்பாராத சிக்கலுக்கு உள்ளானார். பெண் ஒருவர் தனது அட்டையை மீள்சுழற்சி கொள்கலனில் போட முயன்றபோது கொள்கலன் நிரம்பியிருந்ததால் அருகிலிருந்த இடத்தில் அட்டையை வைக்க முடிவு செய்தார். ஆனால் சில நாட்களில் மறுசுழற்சி சேவையிலிருந்து அவர் ஒரு கடிதம் பெற்றார். அதில் ஈரமான அட்டைப் பெட்டிகளில் இருந்த முகவரியின் அடிப்படையில் அவருக்கு அட்டையை சரியாக அகற்றாததற்காக அறுநூற்று பத்து பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த அபராதத் தொகை அவர் எதிர்பார்த்ததை விட மிகவும் அதிகமாக இருந்ததால் அதிர்ச்சியடைந்தார். லே குவோடிடியன் ஜுராசியன் பதிப்பகத்திடம் பேசும்போது மூன்று அட்டைப் பெட்டிகளுக்காக அறுநூறு பிராங்குகள் அதிகமாக இருப்பதாக அவர் கருத்து தெரிவித்தார். தனது தவறை ஏற்றுக்கொண்டும் மன்னிப்பு கேட்கவும் அவர் மறுசுழற்சி துறைக்கு கடிதம் எழுதினார். அதே சமயம் இந்த தவறுக்கு இவ்வளவு பெரிய அபராதம் ஏதற்கு என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அபராதத்தை எதிர்க்கவில்லை என்றாலும் இந்த தொகையை மறுபரிசீலனை செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்தச் சம்பவம் மறுசுழற்சிக்கான விழிப்புணர்வு மற்றும் சட்டங்களின் கடுமையை மீண்டும் நினைவூட்டுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.